வணக்கம். சுண்டங்காய் கறி காய்ச்ச போகிறேன். இது வந்து கத்தரிக்காய்ன்ற ஒரு ஃபேமிலி தான். ஆனால் சின்னன், கொஞ்சம் ஹார்டாயும் இருக்கும், கொஞ்சம் கைக்கும். மூன்று உள்ளி, பாதி வெங்காயம், சின்ன சீரகம், நல்லெண்ணெய், உப்பு. 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் போடுவோம். அரை தேக்கரண்டி சீரகம் போடுவோம். வெங்காயம், கறி லீவ்ஸ் போட்டோன்னா மஞ்சள் தூளும் கறி பவுடரும் தேவை. இப்போ மிளகாயையும் உள்ளியையும் போடுவோம். இப்போ இதுக்குள்ளே வதங்கி கொண்டு இருக்கக்குள்ளேயே கொஞ்சம் நெருப்பை குறைச்சிட்டு சுண்டங்காயை ஒன்று ஒன்றா குத்தி குத்தி போட வேணும். ஒரு டீஸ்பூன் சீனி போட போகிறோம். இப்போ நான் ஹீட்டை கூட்டிட்டேன். கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுவோம். ஒரு டீஸ்பூன் எஃப்னா கறி பவுடர் போடுவோம். இந்த மூடியை போட்டு மெல்லிய சூட்டில் கொஞ்சம் நேரம் விடுவோம். இப்போ போடுவோம் உப்பு. ஒரே மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை போட்டு 3-4 நிமிஷம் வாங்க விடுவோம். இடக்குள்ள கிளறி விட வேணும். சுண்டங்காயின் தோல் அவ்வளவு அவியாது, கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். எல்லாம் அவிஞ்சிட்டு. இந்த சுண்டங்காய் கறியை சுட சுட சோறோட ஹோம்மேட் நெய் அதில் நடுவில் போட்டு கையால் சாப்பிடணும். நெய் அப்படியே உருகி போகுது. அப்படியே குழைச்சி நெய்யோட சேர்ந்து இந்த கச்சல், இனிப்பு, உள்ளி எல்லாம் சேர்ந்து வர நல்லா இருக்கு. சுண்டங்காய் கறி.